கடகராசி. கடகராசி ஒரு நீர் ராசி. கடகராசி ஒரு பிராமண ஜாதி ராசி. கடகராசி ஒரு பெண் ராசி. அழகும் அறிவும் அன்பும் பண்பும் நிறைஞ்ச அற்புதமான ஒரு ராசி. நிறையா டாக்டர்ஸில் இருப்பாங்க, நிறையா லா படிக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் நிறையா இருப்பாங்க, நிறையா ப்ரொஃபஸர்ஸுங்க நிறையா இருப்பாங்க. இப்படி படித்த பண்புள்ள ராசி கடகராசி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட படிக்கிறதுக்கு மனநிலை வராது, ஏமாறுவீங்க. படித்து கல்யாண காட்சி நடந்த ஒரு குழந்தைங்க கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டில் பல பேர் இருப்பீங்க. பல பேர் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு இருக்கக்கூடிய தருணமும் உண்டு. ஏன்னா அஷ்டம சனி இப்பத்தான் முடிஞ்சிச்சு, அப்படிதான் வச்சுக்குவோம். பாவம் இத்தனை நாளா ஏன்டா இந்த கஷ்டம், ஏன் இந்த நஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நாளும் துன்பத்தை தான் அடைஞ்சவங்க இந்த கடகராசிக்காரங்க. ஆனா பாசத்துக்கு உங்களை மாதிரி யாருமே கிடைக்காது. தான் மனைவி தான் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ராசியும் நீங்க தான். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ஒரு அவப்பேறு ஏற்படும், ஒரு அவமானம் ஏற்படும், ஒரு சட்ட சிக்கலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வந்துட்டு போகும். மண்ணும் இழந்திருப்பீங்க, நகையவும் இழந்திருக்கக்கூடிய தருணமும் நீங்க தான். கடகராசியில பெண்கள் இருந்தீங்கன்னா பாவம் உங்க ஜாதகம். கணவர்னால இடையூறுகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. உழைச்சி உழைச்சி தான் குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி பேகை சுமந்து கள்ள மண்ணை சுமந்தாது தான் குடும்பத்துக்குன்னே வாழ்க்கக்கூடிய வாழ்க்கைக்காக ஓடக்கூடிய தருணம் நீங்க தான். ஆனா கடகராசியில ஆண்கள் இருந்தாங்கன்னா சுகபோகி, ஜாலியா வாழணும், சாப்பிடணும், தூங்கணும், நல்ல ட்ரெஸ் உடுத்தணும், இப்படித்தான் ஆசைகள் இருக்கும். கடகராசியில் உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டு. கடனாளியாகக்கூடிய தருணமும் உண்டு. எனக்கு அவளை தெரியும், இவளை தெரியும், இவ கூட நான் ஜாலியாக பேசுகிறேன் பழகி பண்ணிட்டு மனைவி கிட்டேயே நீங்கள் சொல்லுவீங்க. இதனாலேயே மனைவிக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதே போல் குலைக்கிற நாய் கடிக்காது. நீங்கள் உத்தமருங்க கடகராசிக்கார ஆண்கள், சும்மா ஜாலியாக பேசுவீங்க பெண்கள்கிட்ட, அதை மனைவி கிட்ட கள்ளங்கபடம் இல்லாமல் சொல்லுவீங்க. அதை அவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன சண்டையும் வந்துட்டு போகும். ஒன்றும் பயப்படாதீங்க கடகராசிக்காரங்க, சூப்பர். ஆனால் கடகராசியில பெண்கள் இருந்தாங்கன்னா தான் ஏமாறுவீங்க.
பெரிய ஏமாற்றம் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னே நடந்திருக்கும். காசு பணம் இல்லையேங்கிட்டு கஷ்டப்படக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. இருந்திருந்தாலும் உங்க அஷ்டம சனி விலகி இருக்கு. ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாவது வீட்டுல ராகு பகவான் கும்பராசியில இப்ப பெயர்ச்சி இருக்காரு. விஷ ஜந்துக்கள்னால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. காடு மலையில ட்ரெக்கிங் போனீங்கன்னா பிரச்சனை இருக்கு. கடல்ல குளிச்சாலும் பிரச்சனை இருக்கு, அருவியில குளிச்சாலும் பிரச்சனை இருக்கு, குளத்துல குளிச்சாலும் பிரச்சனை இருக்கு, ஏரியில குளிச்சாலும் பிரச்சனை இருக்கு. நீங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. விஷக்கடி பூச்சினால, சர்ப்பத்தினால, வன விலங்குகள்னால உங்களுக்கு பிரச்சனை வரும் இந்த வருஷம். சுசுவான்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த வருஷத்தை எப்படி ஓட்டுன்னு சொல்லி எம்பெருமான் கிட்ட அனுகிரகத்தோட லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் மாட்டிக்குவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்துக்குன்னே ஓடி உழைச்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. கடகராசியில பெண்ணா பிறந்தீங்கன்னா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. தாய் மேல ஆனா பாசக்காரா இருக்கும், மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கும். நீங்க நல்லதையே நினைச்சாலும் மாமியார் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. கடகராசியில பெண்கள் இருந்தாங்கன்னா உங்களுடைய கணவனுடைய அண்ணன் தம்பி ரொம்ப கவனமா நீங்க இருந்துக்கணும். வீணான பிரச்சனைகள் வரும், உங்க பேச்சு எடுபடாது. கடகராசிக்காரங்களுடைய பிள்ளைங்களுடைய படிப்பு இனிமே தெளிவா இருக்கும். கடகராசிக்காரங்களுடைய பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு திருமண யோகம், குழந்தை குட்டி யோகமும் இந்த வருஷம் உண்டு. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் தான் மிதுன ராசியில தான் குரு பெயர்ச்சி. நாலா பக்கமும் காசு வரும். காசை சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கள் வரும். நகை நட்டெல்லாம் திருப்பறதுக்கு உண்டான நேரம் இந்த வருடம்தான். ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழ போறீங்க. மண்ணு விரயமானதெல்லாம் உங்களுக்கு சாக சாதகமா வரப்போகுது. ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி அதில் ஒரு வீடு கட்டி ஸ்விம்மிங் பூல் கட்டி வாழ்க்கையை வாழுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நேரம் கடக ராசிக்கு வருது. இப்போ நினைச்சா ஒரு காரு, நினைச்சா ஒரு வீடு, நல்ல ட்ரெஸ்ஸு, இப்படி வாழக்கூடிய தருணமும் கடகராசிக்கு உண்டு. ஆனால் கடகராசிக்கு சூனியம் பண்ணுவாங்க.
உன் சொந்தம் பந்தமே உன் வாழ்க்கை உச்ச நிலைமை இருக்குன்னு பெருமூச்சு விட்டு உன் வாழ்க்கை தர டிக்கெட் ஆகணும்னு சொல்லி தேவையில்லாத இடையூறுகள் பண்ணுவாங்க. கடகராசிக்காரங்க உங்க ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தை கொடுத்து இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும், என்னுடைய கணவர் எப்படி இருப்பார், பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, இப்படி எல்லாத்தையும் கேட்கக்கூடிய தன்மையை நீங்கள் உண்டு பண்ணிக்கணும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாம் வீடு கண்டம், எட்டாம் வீடு ஆயுள், எட்டாம் வீடு நஷ்டம். எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். அந்த வீட்டில் தான் ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கு. வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. பொதுவாகவே வெளிநாடு வெளிதேசத்துக்கு உண்டான கிரகம் உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கு. இல்லை வெளிநாட்டுல பேசுறவங்க உங்ககிட்ட பேசக்கூடிய தருணமும் உண்டு. இதுதான் நேரம். கடகராசிக்காரங்க மேன்மை அடையிறதுக்கு ஒரு வே இதுதான். பண்பா, பணிவா, துணிவா, அறிவா, அழகா, அன்பா, பண்பா பேசி தன்மையை பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு உச்சநிலை. கடகராசிக்காரங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. கடகராசிக்காரங்க ஒரு ஒரு கோவில்லையோ இல்லை உங்க குலதெய்வம் கோயில்லையோ இல்லை பிடிச்ச கோயில்லையோ ஒரே ஒரு சிலை கல் நாகங்கள் வாங்கினாலோ ஏதாவது ஒரு சாமி சிலையை தானம் கொடுங்க. உங்க வாழ்க்கை தெளிவாகும். லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம், மேன்மை அடையலாம். பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய தருணம் கடகராசிக்கு தான் உண்டு. செம்ம ஜாதகம்னு சொல்லலாம் கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க பொதுவாகவே வந்து ஃபேஸ் வேல்யூ உள்ளவங்க தான். சந்திரன்னா நிலா இல்லையா? நிலாவை எல்லாருக்கும் பிடிக்கும், பௌர்ணமியை எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி பௌர்ணமி தான் கடகராசி. அம்பாள் வழிபாடும் வேணும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.